Hi friends, welcome to Nithya's Food Book. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி சர்க்கரை பொங்கல். இந்த சர்க்கரை பொங்கல் சிம்பிளான மெத்தடில் குக்கரில் எப்படி பண்ணலாங்கிறத நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். 6 பேருக்கு சர்வ் பண்ணுற மாதிரியான ஒரு அளவில் தான் நான் இன்றைக்கி வந்து செஞ்சு காமிக்க போகிறேன். இதுக்கு ஃபஸ்ட்டு தேவையானது பாசிப்பருப்பு 1/4 கப் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா இதை நம்ம வறுத்து எடுத்துக்கணும். இது வந்து ரொம்ப செவக்க அப்படிலாம் வறுக்கக்கூடாது, அப்படின்னா நமக்கு பொங்கலில் வந்து மசியாது. ஜஸ்ட்டு வந்து ஒரு வாசம் வரும். அதை வந்து நல்லா ஈவனாக எல்லாம் சூடாக இருக்கணும். நம்ம கையில் தொட்டு பார்த்தோன்னா நல்லா சூடாக இருக்கணும், அவ்வளோதான். அப்படி தான் வறுத்தெடுக்கணும். இது ரொம்ப கலர்லாம் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வறுத்திங்கன்னா உங்கள் பொங்கலில் வந்து மசியாது. பாசிப்பருப்பு அப்படி இப்படி முழுசாகவே இருக்கும். இந்த ஸ்டேஜில் அப்படியே எடுத்துடணும். இதை ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடணும். இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா இது கூட 1 கப் பச்சரிசி எடுத்து வச்சுருக்கேன். பச்சரிசி வந்து நல்லா பொடியான இந்த மாதிரி பச்சரிசி தான் இந்த பொங்கலுக்கு நல்லாயிருக்கும். நான் இங்கே 1 கப் பச்சரிசி நான் எடுத்து வச்சுருக்கேன். இது கூட சேர்த்துட்டு இது நல்லா ஒரு மூணு தடவை தண்ணியில் கழுவி எடுத்துக்கோங்க. தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இங்கே ஒரு பாத்திரத்தில் 1 கப் தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சூடானதும் இதில் வந்துட்டு ஒரு 2.5 கப்பு உருண்டை வெல்லம், பாகு வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நல்லா இடித்து எடுத்துக்கணும். இந்த மாதிரி இடித்து எடுத்துக்கணும். ரொம்ப பெரிய பெரிய பீஸாக இருக்கக்கூடாது, இந்த மாதிரி இருக்கணும். அப்படின்னா தான் நம்மளுக்கு மெஷர் பண்ணும்போது கரெக்டாக இருக்கும். ரொம்ப பவுட்ராகவும் இடிச்சுக்கணும்னு தேவையில்லை. நமக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு மெஷர் பண்ணி எடுக்கிற அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கிட்டால் போதும். 2.5 கப் எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு ரொம்ப ஸ்வீட் வேண்டாம் அப்படின்னு நினச்சாக்க இது 2.25 கப் எடுத்துக்கலாம். ஆனால் 2.25 2.5 கப் தான் நான் கரெக்டாக இருக்கும். இது நம்ம நெய்யெல்லாம் சேர்த்து வரும்போது இந்த ஸ்வீட் வந்து கரெக்டாக இருக்கும். அதனால் நான் இங்கே 2.5 கப் எடுத்திருக்கேன். இது நல்லா வந்து கரைஞ்சி கொதிக்கணும். இதில் வந்து பாகு பதம் எதுவும் கிடையாது. இந்த மாதிரி நல்லா கரைஞ்சி கொதிச்சதுக்கப்புறமா இதை வந்து ஃபில்ட்ரு பண்ணிக்கணும். அதில் நிறைய மண் இருக்கும். கண்டிப்பாக ஒரு டபுள் ஃபில்டரில் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இங்கே குக்கரில் 4.5 கப் தண்ணி சேர்த்துருக்கேன். நான் எடுத்துருக்கிற இந்த மாதிரி அரிசிக்கு 4.5 கப் தண்ணி சரியாக இருக்கும். நீங்கள் எடுக்கிற அரிசியை பொறுத்து ஒரு 5 கப் வரைக்கும் சிலதுக்கு தேவைப்படும். ஆனால் பேசிக்காக நம்மளுக்கு வந்து 4.5 கப் தண்ணி வச்சா கரெக்டாக இருக்கும். இப்போ இதெல்லாத்தையும் நல்லா ஒன்றா கலந்து விட்டுட்டு குக்கரில் வந்து வெயிட் போட்டுடலாம். அது வந்து வெந்து வர்றதுக்குள்ளே நம்ம இங்கே வந்து முந்திரி பருப்பை வந்து வறுத்து எடுத்துக்கலாம். நெய்யில் 7 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். நெய் சூடானதுக்கப்புறமா ஒரு 15 முந்திரி பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து ரெண்டாக பிரித்து எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டாக உடச்சி எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நல்லா நெய்யில் வறுத்துக்கணும்.
அது கூட வந்து கொஞ்சமாக கிஸ்மிஸ். ஏற்கனவே சர்க்கரை பொங்கல் வந்து நம்மளுக்கு ஸ்வீட்டு அப்படிங்கிறதுனால ரொம்ப கிஸ்மிஸ் சேர்க்க வேண்டாம். கொஞ்சமாக சேர்த்துட்டு கொஞ்சம் வந்து அது கொஞ்சம் உப்பலாய் வரணும். அது வரைக்கும் நம்ம அதில் நெய் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். இங்கே வந்துட்டு நம்ம ஏற்கனவே வேக வச்ச இந்த பருப்பு, இந்த சாதம் பொங்கலுக்கு வந்து நம்ம நல்லா ரெடி ஆயிடுச்சு. இதை நல்லா ஒரு வாட்டி கரண்டியால் நல்லா மசிச்சு விட்டுக்கணும். ரொம்ப களி மாதிரி மசிச்சிடக்கூடாது. நம்மளுக்கு ஏற்கனவே நல்லா வெந்து குழஞ்சி தான் வந்திருக்கும். லைட்டாக கரண்டியால் மசிச்சு விட்ருங்க. மசிச்சு விட்டதுக்கப்புறமா கொஞ்சமாக நெய் சேர்த்து அதோட கலந்து நல்லா மசிச்சுட்டு இப்போ ஏற்கனவே ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருந்த வெல்லத்தை சேர்த்துக்கலாம். ஒரு டபுள் ஃபில்டரில் வந்து நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்திங்கன்னா நல்லா மண் எதுவும் வராமல் நல்லாயிருக்கும். இப்போ மறுபடியும் ஸ்டவ் ஆன் பண்ணி அதில் வச்சுட்டு எல்லாத்தையும் ஒன்றா கலந்து விட்டுட்டு ஒரு 5 ஏலக்காய் பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு 2லேருந்து ஒரு 3 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டு எடுத்தால் போதும். கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சு. இப்போ ஏற்கனவே நெய்யில் நம்ம வறுத்து வச்சுருந்த முந்திரி திராட்சையை சேர்த்துடலாம். அவ்வளோதான், நம்மளோட பொங்கல் வந்து ரெடி ஆகிடுச்சு. இந்த அளவுக்கு நெய் சேர்த்தா தான் பொங்கல் வந்து நல்லாயிருக்கும். அவ்வளோதான், நம்மளோட பொங்கல் ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து நம்ம ஒரு சர்விங் பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம்.